செல்லும் பாதையில் விளைவுகளை ஏற்படுத்தாத எந்த ஒரு கேள்வியும் வீண். மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு உண்மையும் பொய்யை விட தீங்கானது. சில வாய்ப்புகளை தவற விடுவதும் உன் வாழ்வை தியாகிப்பதும் ஒன்றே. இன்னும் எத்தனை நாட்களுக்கு இப்படியே இருக்கப் போகின்றாய்? தனி திமிர் கொண்டு உன் தலை நிமிர். உன் தரித்திர எண்ணங்களிலிருந்து வெளியே வா. உன் ஏழ்மை நிலையை மாற்று. கிளறி எழு. எது ஒன்றிற்கும் அடங்கி விடாதே. இனியும் உன்னை அடக்கி வைக்காதே. கடல் என்றால் அதில் நீயே நீல நிறம், கரை என்றால் அதில் நீயே ஆலமரம். யாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு உனக்கு கிடைத்திருக்கின்றது. உன் வாழ்வு உனக்கானது மட்டுமல்ல, உன்னை நம்பி காத்திருக்கும் எண்ணற்றோருக்கானது. அவர்களுக்காகவாவது உன்னை நீ பத்திரமாக பார்த்துக்கொள். தீவிரமாக யோசித்த பின் நீ தேர்ந்தெடுத்த பாதையில் பயணிக்கும் பொழுது இடையில் வரக்கூடிய இடையூறுகளை குறித்து ஒருபொழுதும் புலம்பாதே. அது உன் தேர்வை குற்றப்படுத்தும் செயல். நீ விதைக்கும் ஒவ்வொரு விதையும் நிச்சயம் முளைக்கும் என்ற நம்பிக்கையோடு விதை. நல்லவை அல்ல வலியவையே வெல்லும் என்பதே பிரபஞ்ச விதி. விதி அறிந்து விளையாடுவோருக்கே வெற்றி கிட்டும். ஒவ்வொரு நாளும் பொறுப்புணர்வோடு இரு. யார் மீதும் வெறுப்புணர்வோடு இருக்காதே. நிறைவும் நிம்மதியும் உன் வாழ்வை சூழ வேண்டும் என்றால் பொறுப்புணர்வும் நன்றியுணர்வும் உன் அகத்தை சூழ வேண்டும். நன்றிகள்.